பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மதுரை அவனியாபுரம் முனியாண்டி கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகா அவனியாபுரம் அயன் பாப்பாடி கிராமத்தில் குத்தாலத்து முனியாண்டி சுவாமி உள்ளது. பழைய மன்னர் காலத்தில் படைக்கருவிகள் மற்றும் படைவீரர்கள் தங்கும் இடமாக கருதப்பட்ட கொத்தாலம் பகுதி நாளடைவில் கொத்தலத் தெருவாக மாறியது. இங்கு பழமை வாய்ந்த ராமர் கல் உள்ளது. கிராமத்து வழக்கப்படி கிராமத்து பஞ்சாயத்துக்கள் இப்பகுதியில் நடைபெறும். கிராமத்தில் பஞ்சாயத்து சார்பாக நடைபெறும் விசாரணையில் மனு கொடுத்தவர்கள் மற்றும் எதிர் மனுதாரர்கள் இருவரும் தங்கள் தரப்பு நியாயத்தை முனியாண்டி கோவிலில் சத்தியம் செய்வது வழக்கம். பொய் சத்தியம் கூறுபவர்கள் முனியாண்டி சுவாமியால் தண்டிக்கப்படுவார்கள் என்பதால் இங்கு நடைமுறையில் இருந்தது. பழமை வாய்ந்த முனியாண்டி கோவிலில் கிராமத்து கமிட்டி சார்பில் அணுக்கை பூஜையுடன் விக்னேஸ்வரர் பூஜை, வாஸ்து சாந்தி பூஜை, யாகசாலை பூஜை, இரண்டாம் காலம் முடிவுற்றபின் சாந்தி பூஜை, கோ பூஜை, மகாபூர்ணாகுதி, யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடு ஆகிய அஷ்பந்தன மகா கும்பாபிஷேகம், முனியாண்டி சுவாமி மற்றும் பரிகார தேவதைகளுக்கு அபிஷேக ஆராதனைகளுடன் பூஜை, முனியாண்டி சுவாமி நகர்வலம் நிகழ்ச்சியும் பால்குடமும் உரைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவிலின் அருகே சுமார் 2000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கொத்தளத்து தெரு மற்றும் கிராம பொதுமக்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். செய்தியாளர் விகாளமேகம்.
இங்கே தான் நடக்கும். கொத்தாளத்துக்கு எந்த பஞ்சாயத்தாக இருந்தாலும் கொத்தாளத்துக்கு போனால் தீரும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இங்கே வந்து ஒரு கல் வந்து ராமக்கல் வந்து ஒரு 3 கல் அடிச்ச மாணிக்க இங்கே இருந்துச்சு. அந்த கல்லை வந்து யாரை வந்து தவறுதலாக சொன்னால் அதில் கல்லை ஏறி சத்தியம் பண்ணுங்கன்னு சொன்னால் அதை பண்ணுறதுக்கு இது பண்ணி யோசிப்பாங்க. அந்த கல் உள்ளதே இருக்குது, இதுக்குள்ளதே வச்சுருக்கோம். அதனால் ஆதி காலத்துலேருந்து இந்த கொத்தாள முனியாண்டீஸ்வரர் வந்து பரம்பரையாக இந்த சுவாமி இருக்கிறது.
இன்னைக்கு என்ன நிகழ்வு?
இன்னைக்கு வந்து இன்னைக்கு மகா கும்பாபிஷேகம். நேற்று பால்குடம் காலையில் பால்குடம் எடுத்தோம். இப்போ வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சு இப்போ அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கு.